Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வருகிறீர்கள். தொடர்ந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி அறுபத்தி நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதி துதிக்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நீதி நியாயங்களை யாராலையுமே புரிந்து கொள்ள முடியாது. அவர் செய்கிற நீதி, அவர் செய்கிற ஜட்ஜ்மெண்ட்டு, அவர் செய்கிற காரியங்களெல்லாம் யாராலுமே விளங்கி கொள்ள முடியாது. அதனால தான் அங்கே பக்தன் சொல்கிறார், உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன். ஏழு தரம் ஆண்டவரை துதிக்கிற ஒரு அனுபவம் இந்த பக்தனுக்கு தான் கிடச்சிச்சு. ஏழுன்னா பரிபூரணத்துக்கு அடையாளம். பரிபூரணமாக ஆண்டவரை துதிச்சாராம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை பரிபூரணமாக அவரை துதிக்கிற ஒரு இருதயம் நமக்கு வரட்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க நம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை துதித்து ஆண்டவரை கனப்படுத்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். ஒரு நாளில் ஏழு தரம் ஆண்டவரை துதிச்சிங்கன்னா நிச்சயமாகவே சொல்கிறேன், ஒரு பெரிய விடுதலை ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. அவருடைய நீதியை பாருங்கள், அவருடைய நியாயத்தை பாருங்கள். அவர் எப்படி நீதி செய்வார், எப்படி நியாயம் செய்வார்னு சொல்ல முடியாது. அவரை போல் நியாயாதிபதியும் கிடையாது, அவரை போல் நீதி நீதிபதியும் கிடையாது. அவ்வளோ ஒரு வித்தியாசமானவர். அப்படிப்பட்ட தேவனை ஒவ்வொரு நாளும் நீங்கள் துதிச்சுக்கிட்டே இருங்க. இரவும் பகலும் துதிச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் பிரச்சனையில் கர்த்தர் சரியான ஒரு நீதி செய்வார், சரியான ஒரு நியாயத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். எனக்கு நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கலன்னு கவலைப்படாதீங்க. ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்கு நீதி நியாயத்தை கர்த்தர் செய்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்தில். சந்த ரபாலா துடாந்தாலா மாரியா, thank you. ஆமாம் ஆண்டவரே, உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் நான் துதிச்சுக்கிட்டே இருப்பேன்ப்பா. எஸ் மாஸ்டர், நீர் எவ்வளவு வல்லமை உள்ளவர், மகிமையானவர். தகப்பனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை கனப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு நீதி நியாயத்தை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீ செய்யும். அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.